ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. kwood நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madhan. இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு திரைக்கு பின் நிகழ்ச்சியில் நீங்கள் பார்க்க போகிறது கேட்க போகிறது யாரை பற்றினா LCU Lokesh cinematic universe.
ஆரம்பிக்கலாங்களா?
அவருடைய ஆரம்ப காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா நாளை இயக்குனர்கள், கலைஞர் டிவியில் ஒளிபரப்பான நாளை இயக்குனர்கள் நிகழ்ச்சியில் வந்து அவர் வந்து உதவி இயக்குனராக ஜாயின் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து டைரக்ட் பண்ணார். ஷார்ட் ஃபிலிம் டைரக்டராக இன்ட்ரடியூஸ் ஆனார் அவர், கார்த்திக் சுப்புராஜ் எல்லாமே. இப்போ இவருக்கு ஒரு மோட்டிவேட்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெயவேல், ஜேபி மீடியா அவங்க தான். அதுக்கப்புறமா யாருன்னு கேட்டிங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ். கார்த்திக் சுப்புராஜ் தான் நிறைய அட்வைஸ் பண்ணி நீ இப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபுல் மோட்டிவேட்டர் வந்து கார்த்திக் சுப்புராஜ். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ட்ராவல் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கும்போது ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறதுக்கு அவருக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது. இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இன்ஸ்பிரேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா தி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் படம், அப்படிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த படத்தை அவர் என்ன பண்ணுறாரு, மாநகரம் அப்படிங்கிற ஒரு தமிழில் அது கதையாக மாற்றுறாரு. மாற்றி தான் அந்த படமாக எடுத்தார். அது ஸ்டுடியோ கிரீன், அவர் ட்ரீம் வாரியர்ஸ் இவங்க அந்த கம்பெனி வந்து தயாரித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அதே கம்பெனியில் அடுத்த படம் பண்ண சொன்னாங்க. பட் அவர் பண்ணல. என்ன பண்ணிட்டாரு, நான் வேற ஒரு வெளியே போய் படம் பண்ண போகிறேன் அப்படின்னு போனார். ஆனால் அங்கே எங்கேயும் ஒர்க் அவுட் ஆகலை. Again he came to Dream Warriors. அந்த படம் ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா அவங்க குரூப்பில் போயிட்டு ஐக்கியமாகி பண்ண படம் தான் கைதி. லோகேஷே வந்து அந்த ஸ்கிரிப்ட் யாருக்கு பண்ணுன்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா, நடிகர் மன்சூர் அலிகானுக்காக பண்ண படம் தான் அது அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலாக வந்து நடிகர் மன்சூர் அலிகானுக்கான உருவாக்கப்பட்ட கதை தான் வந்து கைதி. ஆனால் வந்து இந்த கதையை நீங்கள் எதுக்கும் கார்த்திகிட்ட சொல்லி பாருங்களேன்ட்டு நம்ம எஸ்ஆர் பிரகாஷ் இருக்கார் இல்லையா, ட்ரீம் வாரியர்ஸோட ப்ரொடியூசர், அவர் தான் சொல்லி லீட் பண்ணி கொடுத்துட்டாரு. கொடுக்கவும் அங்கே போய் கதை சொன்னார். கதை ரொம்ப பிடிச்சிருச்சு. என்னடா சாங் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஹீரோயின் கிடையாது, ஏற்றுப்பாங்களா மக்கள் அப்படின்லாம் கேட்டுட்டு சரி ஓகே நடிச்சு தான் பார்ப்போமே, ஃப்ளாப் ஆனால் விதிவசம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தில் இறங்கி ஒரு ஒத்துக்கிட்டு பண்ண படம் தான் கைதி. கைதி சூப்பர் டூப்பர் ஹிட்டு, 100 கோடிக்கு மேலே கலெக்ஷன். இப்போ வந்து கைதி மாதிரி தேடப்படுற ஒரு இயக்குனர் வந்து ஆயிட்டார். ஏன்னா வாண்டடு கேரக்டர் லிஸ்ட்டில் போயிட்டார். ஸோ இப்போ அடுத்து வந்து அவர் எடுத்துகிட்டு போன இதுதான் மாஸ்டர். தளபதி கிட்ட போயிட்டு படம் பண்ணலான்னு சொல்லி ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஜி இங்கே நடங்க, ஜி அங்கே நடங்க அப்படின்னு போயிருக்காரு. அப்புறம் தளபதி கூப்பிட்டு, இங்கே வாப்பா, இப்படிலாம் இல்லை, நீ பக்காவாக வந்து கொஞ்சம் ரெடியாகி வரணும், தப்பாக எடுத்துக்காத லோகேஷ், நீ போயிட்டு எனக்கு ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவரை வெளில போயிட்டார். போயிட்டு ரெடி பண்ணிட்டு வந்தது தான் மாஸ்டரும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அது வந்து சேவியர் பிரிட்டோ, ஜான் பிரிட்டோ அந்த குரூப் தயாரிச்சிருப்பாங்க, எந்த விஷயம் குரூப் தயாரிச்சிருப்பாங்க. ஸோ அது நல்லா கலெக்ஷன் ஆகவும் அடுத்து என்ன பண்ணுறாரு, கமல் சார்ட்ட போயிட்டு பிச் பண்ணுறாரு ஸ்கிரிப்டை. அதுதான் விக்ரம். எங்கேயோ போய் உட்காந்துருச்சு. கிட்டத்தட்ட உலகநாயகன் அவர்களுக்கு மிக மிக, அதாவது அவரோட லைஃப் டைம் கெரியர்லேயே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் தான் விக்ரம். கிட்டத்தட்ட அவர் ஆரம்பித்த காலத்தில் சினிமா ஆரம்பிச்சதுலேருந்து விக்ரம் வரைக்கும் ரொம்ப அதிகமாக, அதாவது 400 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆன படம் வந்து விக்ரம் மட்டும்தான். அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய ரெட் ஜெயண்ட் மூலமாக தான் அதை ரிலீஸ் பண்ணாங்க. அதனாலேயும் ஒரு ஹைப் இருந்தது தியேட்டர்ஸு. அடுத்து வந்து சொல்ல வேணாம், லியோ திரும்பவும் தளபதியோட கனெக்ட் ஆகுறாரு. தளபதி இந்த வாட்டி வந்து ரொம்ப நம்பி, லோகேஷ் பார்த்துக்கலாம், உன் மேலே இருக்க நம்பிக்கை இருக்குது, நீ ஆரம்பி அப்படின்ட்டாரு. அப்படி பண்ணது தான். இப்போ அவருக்கு தயாரிப்பாளர் யார் தேவைப்படுறாருன்னா ஒரு நல்ல தயாரிப்பாளர் ப்ளஸ் விஜய் அவர்களுடைய கூடவே டிராவல் ஆகிற ஜெகதீஷ். இவங்க ரெண்டு பேரும் லலித் அண்ட் ஜெகதீஷ் தான் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. படம் வேற லெவல், உங்களுக்கே தெரியும். இதுவும் 400 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு, 460 கோடி நினைக்கிறேன். இப்போ வந்து லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பிம்பம் கிரியேட் ஆகுது. அந்த கிரியேட் ஆனதுல வந்து இது வந்து என்னன்னா, லோகேஷ் வந்து நான் எதுவும் பண்ணல, மக்களா எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு. அப்படி பார்த்தா வந்து பாலச்சந்தர் 100 படம் பண்ணியிருக்காரு, பாரதி ராஜா எவ்வளோ ஹிட் கொடுத்துருக்காரு, நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. அவங்களுக்குலாம் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் வரல. ஏன் வரலன்னா அப்போ சோஷியல் மீடியா பெருசாக கிடையாது, இப்போ வந்திருக்கு. இது வந்து அவரை ஏதோ பிளேம் பண்ணி பேச அந்த மாதிரி சொல்கிறேன். அப்பவும் இருந்தாங்க, ஜாம்பவான்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்து 171 எங்கே போய் நிற்குது? தளபதி தலைவர் அப்படின்னு ஒரு கிராஃப்ட்ல ஏறிட்டு இருக்காப்புல. இந்த படம் மிகுந்த எதிர்பார்ப்போட இருக்கிற படம். அதாவது சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிப்பில், லோகேஷ் அவர்கள் இயக்கத்தில், சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தயாரிப்பில், அனிருத் மியூசிக்கில் படம் உருவாகுது. டைட்டில் வந்து கழுகு அப்படின்னு தரப்புல சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா ஈகிள் அப்படின்னு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் மிக உயரத்துக்கு பறக்க நம்ம kwood channel சார்பாக எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.